கோவை குனியமுத்தூர் சுப்புலட்சுமி நகர் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆண்டு விழா காலை முதல் மாலை வரை பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு குடியிருப்பு சங்கங்கள் கூட்டமைப்பு தலைவர் அப்துல் ஹக்கீம் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வேலுமணி, நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன், காவல்துறை உதவி ஆணையர் அஜய் தங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். அப்போது பேசிய தொண்டாமுத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வேலுமணி அவர்கள், குனியமுத்தூர் பகுதியில் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை அதிமுக ஆட்சியில் சிறப்பாக செய்து கொடுத்துள்ளோம். அனைத்து பகுதிகளுக்கும் தார் சாலை வசதி, குடிநீர் வசதி என பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்துள்ளோம் என்றும் பொதுமக்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்வோம். சுப்புலட்சுமி நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் ஆண்டு விழாவை கொண்டாடும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய காவல்துறை உதவி ஆணையர் அஜய் தங்கம் அவர்கள், சுப்புலட்சுமி நகர் பகுதியில் அசோசியேஷன் சார்பில் சிசிடிவி பொருத்த வேண்டியது எனவும் காவல்துறை குற்றங்களை தடுப்பதற்கு மக்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் அதற்காக காவல்துறை சார்பில் காவல் செய்தி என்ற செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனை அனைவரும் பதிவிறக்கம் செய்து குற்றங்களை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக மூன்று கிலோமீட்டருக்கான வாக்கத்தான் நிகழ்வு நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு அப்பகுதி மக்கள் பேரணியாக சென்றனர். இதில் ஆரோக்கியத்தை பேணுவதில் ஆர்வமுள்ளவர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து சுப்புலட்சுமி நகர் பகுதியில் சுற்றுச்சூழலை பாதிக்கும் விதமாக மரக்கன்றுகள் நிகழ்வு நடைபெற்றது. இதனை நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன் மரம் நடும் விழாவினை துவக்கி வைத்தார். இதில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. தொடர்ந்து ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் செயலாளர் அப்துல் ஹக்கீம் சிறப்புரையாற்றி விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இதில் சுப்புலட்சுமி நகர் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் நவநீத கிருஷ்ணன், செயலாளர் நிசார் அஹ்மத், பொருளாளர் உமாராணி, இணை செயலாளர் கிருஷ்ணகுமரன், ஆண்டு விழா தலைவர் ரோஸ்லின், குடியிருப்பு வாசிகள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். சுப்புலட்சுமி நகர் செயலாளர் நிசார் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார்.